ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதம் ஒன்பது. ரக்ஷக ஸ்வசூர் வியக்ருதரூபம் அசுத்த புத்தேஸ் தஸ்யாக கர திருச்சிர தூஷண முக்கிய பந்தூன் ஜக்னே சதுர்தச சஹஸ்ரம் அபாரணீய கோதண்டபாணேர் அடமான உவாச கிருச்ரம். வேர்ட் பை வேர்ட் மீனிங். ரக்ஷக ஸ்வசு ராட்சசனின், அதாவது ராவணனின் தங்கையான சூர்பனகையின், வியக்ருத பகவான் ராமர் அங்கவீனப்படுத்தினார், ரூபம் உருவத்தை, அசுத்த புத்தே சிற்றின்ப இச்சையால் புத்தி கெட்டவளாக அவள் இருந்ததால், தஸ்யா அவளது, கர திருச்சிர தூஷண முக்கிய பந்தூன் கரன் திருச்சிரன் மற்றும் தூஷணன் முதலான பல நண்பர்களை, ஜக்னே பகவான் ஸ்ரீராமர் வதம் செய்தார். சதுர்தச சகஸ்ரம் பதினாலாயிரம், அப்பாரணீய வெல்ல முடியாத, கோதண்ட விற்கள் மற்றும் அம்புகள், பாணி தம் கரத்தில், அடமான வனத்தில் சஞ்சரித்து, உவாச்ச அங்கு வாழ்ந்து வந்தார், கிருச்ரம் பெரும் கஷ்டங்களுடன். டிரான்ஸ்லேஷன். தமது வெல்ல முடியாத வில்லையும் அம்புகளையும் கையில் ஏந்தியவாறு கோதண்டராமனாக பகவான் ஸ்ரீராமர் கடினமான வனவாசத்தை ஏற்று வனத்தில் சஞ்சரித்து வந்தார். அப்போது காம இச்சையால் புத்தி கெட்டவளாக நடந்து கொண்ட ராவணனுடைய தங்கையான சூர்பனகையின் மூக்கை அறுத்து அவளை பகவான் அங்கவீனப்படுத்தினார். மேலும் கரன், திருச்சிரன் மற்றும் தூஷணன் முதலான அவளது பதினாலாயிரம் ராட்சச நண்பர்களையும் கூட அவர் வதம் செய்தார். பதம் பத்து. சீதா கதா ஸ்ரவண தீபித ஹிருச்சயேன சிருஷ்டம் விலோக்கிய நிர்பதே தச கந்தரேன ஜக்னே அத்புதைன வபுக்ஷ ஆசிரமதோ அபக்ருஷ்டோ மாரீச்சம் ஆச விசிகேன யதா கம் உக்ரக. Word by word meaning. Sita கதா சீதாதேவியை பற்றிய வர்ணனைகளை, ஸ்ரவண கேட்டதால், தீபித சலனமடைந்தான், ஹிருச்சயேன ரா ரா ராவணனின் மனதில் காம இச்சைகள், சிருஷ்டம் எழுந்தன, விலோக்கிய அதைக் கண்டு, நிற்பதே பரீட்சித் மகாராஜனே, தசகந்தரேன பத்து தலை ராவணனால், ஜக்னே பகவான் கொன்றார், அத்புத ஏன வபுஷா ஒரு தங்கமானால், ஆசிரமத அவரது ஆசிரமத்திலிருந்து, அபகிருஷ்ட கவனத்தை திருப்பி தூரமாக அழைத்துச் செல்ல, மாரீச்சம் தங்க உரு மானின் உருவத்தை ஏற்ற மாரீசன், ஆசு உடனே, விசிகேன ஒரு கூரிய அம்பால், யதா போல, கம் தக்ஷன் உக்ர சிவபெருமான். டிரான்ஸ்லேஷன்.
பரீட்சித் மகாராஜனே, சீதையின் பேரழகையும் கவர்ச்சியையும் பற்றி கேள்விப்பட்ட பத்து தலை ராவணன் காம இச்சையால் தூண்டப்பட்டு அவளை அபகரித்து வர சென்றான். பகவான் ஸ்ரீராமரின் கவனத்தை திருப்பி அவரை ஆசிரமத்திலிருந்து தூரமாக அனுப்புவதற்காக ராவணன் மாரீச்சனை ஒரு தங்க மானின் உருவத்தில் அனுப்பினான். அந்த அதி அற்புத அழகை கொண்ட மானை தங்க மானை கண்ட பகவான் ஸ்ரீராமர் ஆசிரமத்தை விட்டு வெளியேறி சீதாதேவியின் வேண்டுதலால் அதை பிடித்து வர பின்தொடர்ந்தார். சிவபெருமான் தக்ஷனை கொன்றது போலவே இறுதியாக ஒரு கூரிய அம்பால் அந்த தங்க மானை ஸ்ரீராமர் கொன்றார். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் ஒன்பது அத்தியாயம் பத்து பகவான் ஸ்ரீராமரின் லீலைகள் என்னும் தலைப்பில் பதங்கள் ஒன்பது பத்துடைய ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை இத்துடன் நிறைவடைந்தது. ஹரே கிருஷ்ணா. குருதேவுக்கு ஜெய், பிரபுபாதுக்கு ஜெய். ஹரி போல்.